தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். யாழ்ப்பாணத்தில் இடம்பெறுகின்ற சகல விதமான சட்டவிரோத செயல்களும் ஒழிக்கப்படும் என்று சொல்லி அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்கள் வாக்குறுதி வழங்கியிருக்கின்றார். இது குறித்து விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் வடமாகாணத்திலும் கிழக்கு மாகாணத்திலும் அதிகளவு தமிழ் பேசும் போலீசார்கள் கடமையில் ஈடுபடுத்த உள்ளதாக அரசாங்கம் அறிவித்திருக்கின்றது. அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். நுண்கடன் பெற்றுக்கொண்ட இருநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் தற்கொலை செய்து இறந்திருப்பதாக புதிய புள்ளி விவரம் ஒன்று தெரிவிக்கின்றது. அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான புதிய அரசாங்கத்தின் மீது எதிர்க்கட்சிகள் ஒரு முக்கியமான குற்றம் ஒன்றை கண்டுபிடித்திருக்கின்றார்கள், ஒரு பெரிய பிழை ஒன்றை கண்டுபிடித்திருக்கின்றார்கள். அது குறித்தும் பார்க்க இருக்கின்றோம். அத்துடன் இன்றைய கேலி சித்திரமும் இருக்கிறது. இவை எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். வாருங்கள், காணொளிக்குள் போவோம். யாழ்ப்பாணத்தில் இடம்பெறுகின்ற சகல விதமான சட்டவிரோத செயல்களும் ஒழித்து கட்டப்படும் என்று சொல்லி அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்கள் வாக்குறுதி வழங்கியிருக்கின்றார். இந்த சுண்ணக்கல் வியாபாரம் சம்பந்தமான ஒரு சர்ச்சை அண்மை காலமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. அது தொடர்பாக கருத்து தெரிவிக்கும் போதுதான் அமைச்சர் இந்த கருத்தை சொல்லியிருக்கின்றார். பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் சுண்ணக்கல் ஏற்றிச் சென்ற வாகனம் ஒன்றை மறித்து அது சம்பந்தமாக அந்த வர்த்தகர் விளக்கம் அளித்தது எல்லாமே உங்களுக்கு தெரியும். எனவே அது சம்பந்தமாக அமைச்சர் கருத்து தெரிவிக்கின்ற போது தான் கூட இளங்குமரன் அவர்களை கண்டித்ததாக குறிப்பிட்டிருக்கின்றார். இருந்த போதிலும் கூட பாராளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் இப்படியான ஒரு நடவடிக்கையில ஈடுபட்டதன் காரணமாக இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து வெளியில வந்தொன்றிருக்கு என்று சொல்லி அமைச்சர் சொல்லியிருக்கிறார். எனவே அந்த கிணறு வெட்ட பூதம் கிளம்பினது போல இன்னும் நிறைய தகவல்கள் வந்து வெளியில வந்து கொண்டே இருக்காம். எனவே யாழ்ப்பாணத்தில் இடம்பெறுகின்ற எந்த விதமான சட்டவிரோத செயல்களும் ஒழித்து கட்டப்படும் என்று சொல்லி அமைச்சர் அவர்கள் வாக்குறுதி கொடுத்திருக்கின்றார். எனவே அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் அவர்களிடம் நாங்கள் ஒரு கோரிக்கை ஒன்றை வைக்க வேண்டியிருக்கிறது. அதாவது மக்களை அச்சுறுத்துகின்ற, மக்களுடைய இயல்பான வாழ்க்கைக்கு குந்தகமாக இருக்கின்ற இந்த சகல விதமான வாழ்வெட்டு குழுக்கள், ஏனைய குழுக்கள் எல்லாமே வந்து ஒழிக்கப்பட வேண்டும். மக்கள் வந்து பயமில்லாமல் நிம்மதியாக இருக்கணும், எல்லா இடமும் நிம்மதியாக போயிட்டு வரக்கூடிய மாதிரி இருக்கணும். அதை வந்து நீங்கள் உறுதிப்படுத்தணும். எனவே இதையும் சேர்த்து அமைச்சர் அவர்கள் கவனிப்பார் என எதிர்பார்ப்போம். பாராளுமன்றம் இன்று ஜனவரி மாதம் ஏழாம் தேதி செவ்வாய்க்கிழமை கூடுகின்றது. இன்றிலிருந்து அடுத்து வரும் நான்கு நாட்களுக்கு பாராளுமன்ற அமர்வுகள் இடம்பெறும். அதாவது ஜனவரி மாதம் பத்தாம் தேதி வரை பாராளுமன்ற அமர்வுகள் இடம்பெறும். இன்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு பாராளுமன்றம் கூடுகின்றது. ஒன்பது முப்பதிலிருந்து பத்து முப்பது மணி வரை வாய் மூலம் கேட்கப்படுகின்ற கேள்விகளுக்கு பதில் வழங்குகின்ற ஒரு நிகழ்வு நடைபெறும். அதனைத் தொடர்ந்து பத்து முப்பதிலிருந்து மாலை ஐந்து முப்பது மணி வரை மத்திய நிதிநிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இது குறித்த விவாதங்கள் இடம்பெறும். எனவே இந்த நான்கு நாட்களிலும் என்ன விதமான சுவாரஸ்யமான மற்றும் முக்கியமான நிகழ்வுகள் பாராளுமன்றத்தில் நடக்க இருக்கின்றன என்பதை நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேணும். இருந்த போதிலும் கூட ஒரு நினைவூட்டல் எங்களுடைய பத்திரிகைகளுக்கு, இந்த நான்கு நாட்களில் வந்து மருத்துவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் உரையாற்றினால் அவசரப்பட்டு அவருடைய உரை வந்து ஹன்சாட்லேருந்து நீக்கப்பட்டுட்டு சொல்லி செய்தி போட்டுறாதீங்கோ. போன முறை போட்டதுக்கே நீங்கள் என்ன மன்னிப்பு கேட்கல, அந்த மன்னிப்பு வந்து பெண்டிங்கில் இருக்குது. எனவே இந்த முறையாவது அவசரப்படாமல் செய்தி போட்டுக் கொள்ளுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
வட மாகாணத்திலும் கிழக்கு மாகாணத்திலும் அதிக அளவிலான தமிழ் போலீசாரை கடமையில் ஈடுபடுத்துவதற்கு தாங்கள் தீர்மானித்திருப்பதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. ஏன்னு சொன்னால் வட மாகாணத்திலையும் கிழக்கு மாகாணத்திலையும் வந்து போலீசாருக்கு அதிக அளவு வெற்றிடங்கள் காணப்படுதாம். எனவே இந்த வெற்றிடங்களை நிரப்புகின்ற நடவடிக்கையில் இப்பொழுது அரசாங்கம் ஈடுபட்டிருக்கிறதாம். இதுல வந்து அதிக அளவிலான தமிழ் போலீசாருக்கு வாய்ப்புகளை வழங்கப் போவதாக அரசாங்கம் அறிவித்திருக்கின்றது. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால இந்த தகவலை வெளியிட்டிருக்கின்றார். அது மட்டும் இல்லாமல் வடக்கு கிழக்கு மக்கள் மத்தியில வந்து போலீசார் மேல மிகுந்த ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்துகின்ற நடவடிக்கையிலும் தாங்கள் ஈடுபட போவதாக சொல்லியிருக்கின்றார்கள். அதே போல நிறைய விடயங்கள் வந்து கட்டுப்படுத்த வேண்டியிருக்குது இந்த இரண்டு மாகாணங்களையும். எனவே போலீசாருக்கு வந்து கூடுதல் அதிகாரங்கள் வழங்கப்பட்டு போலீசார் அந்த நடவடிக்கைகளை முன்னெடுப்பார்கள் என்று சொல்லி பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால கூறியிருக்கின்றார். வெளிநாடுகளில் வாழ்கின்ற இலங்கையர்களுக்காக புதிய டிஜிட்டல் சேவை ஒன்று நேற்று ஆரம்பித்து வைக்கப்பட்டிருக்கின்றது. நேற்று ஜனவரி மாதம் ஆறாம் தேதி திங்கட்கிழமை இந்த புதிய சேவை வந்து ஆரம்பித்து வைக்கப்பட்டிருக்கிறது. இதுல என்ன நன்மை என்று சொன்னா, நீங்க வெளிநாடுகளில் இருந்து கொண்டே உங்களுடைய பிறப்பு சான்றிதழ், திருமண சான்றிதழ்கள் உள்ளிட்ட பலவிதமான சான்றிதழ்களை வந்து இலங்கை தூதரகங்களை தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. எனவே நாங்கள் வழமையாக இந்த மாதிரியான சர்டிஃபிகேட்ஸ் எடுக்கிறேன்னு சொன்னால் ஸ்ரீலங்காவில் இருக்கிற எங்களுடைய சொந்தக்காரர்கள், நண்பர்களோட தொடர்பு கொண்டு அவர்கள் மூலமாக தான் எடுப்போம். ஆனால் இப்போ வந்து டிஜிட்டல் முறையில் வந்து இங்கே இருக்கிற தூதரகங்கள் வாயிலாக எடுக்க முடியும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. முதல் கட்டமாக ஆறு இடங்களுக்கு இந்த சேவை வந்து நேற்று ஆரம்பித்து வைக்கப்பட்டது. போக போக ஏனைய இடங்களுக்கு வரும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அந்த ஆறு இடங்களும் எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜப்பான், கட்டார், குவைத், மற்றது இத்தாலியினுடைய மிலானோ நகரம், கனடாவினுடைய டொரண்டோ நகரம், மற்றது ஆஸ்திரேலியாவினுடைய மெல்பர்ன் நகரம். இந்த இடங்கள்ல இருக்கிற இலங்கை தூதரகங்களில் உங்களுக்கு தேவையான பர்த் சர்டிஃபிகேட்டோ அல்லது திருமண சான்றிதழோ அல்லது வேறு என்ன விதமான சான்றிதழ்களையோ நீங்கள் டிஜிட்டல் முறையில் வந்து பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இதில் நாங்கள் கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னு சொன்னால், இப்போ வெளிநாடுகளில் வந்து அகதி தஞ்சம் கோரியவர்கள் வந்து இங்கே இருக்கிற தூதரகங்களுக்கு, இலங்கை தூதரகங்களுக்கு போக முடியாதுன்னு சொல்லி சட்டம் இருக்குது. எனவே அது எல்லாத்தையும் கவனித்து கொண்டு உங்களுக்கு தேவையான சேவைகளை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது. இலங்கையில கடந்த சில வருடங்களாக நுண்கடன் திட்டம் பெற்றுக்கொண்ட பெண்களில் வந்து இருநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் வந்து தற்கொலை செய்து இறந்திருப்பதாக புதிய புள்ளி விவரம் ஒன்று தெரிவித்திருக்கின்றது. மகளிர் விவகார அமைச்சிலிருந்து இந்த புள்ளி விவரம் வெளியாகி இருக்கின்றது. என்னென்று சொன்னால், அந்த நுண்கடன் திட்டம் வந்து மிக குறிப்பாக வந்து பெண்களை இலக்கு வைத்து பரவலாக வழங்கப்பட்டு கொண்டு வருதாம் நுண்கடன் திட்டம் இலங்கையில. இது சம்பந்தமாக மேலதிக விவரம் எனக்கு உண்மையா தெரியாது. இது தாயகத்திலிருந்து இந்த காணொலியை பார்க்குறாக்கள நீங்கள் சொல்லணும் அது என்ன நுண்கடன் திட்டம் என்று சொல்லி. சில இடங்கள்ல வந்து முப்பத்தெட்டு சதவீதத்திலிருந்து நாற்பது சதவீதம் வட்டி அறவிடப்படுதாம். இப்ப நூறு ரூபா வாங்கினா நாற்பது ரூபா வட்டி, ஆயிரம் ரூபா வாங்கினா நானூறு ரூபா வட்டி. இது வந்து சரியான அநியாயமான வட்டி. எனவே இந்தளவு உயர்ந்த வட்டியில வந்து கடன்கள் கொடுக்கப்பட்டு மிக குறிப்பாக பெண்களை இலக்கு வச்சுத்தானாம், குடும்ப பெண்களை இலக்கு வச்சுத்தானாம் இந்த கடன் எல்லாம் கொடுக்கப்பட்டு பிறகு அவர்களை கொண்டு போயிட்டு கடன் வலைக்குள்ள சிக்க வச்சு கடனை வந்து திரும்ப கட்ட முடியாத ஒரு சூழ்நிலையில வந்து இருநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள் கடந்த சில வருடங்கள்ல வந்து தற்கொலை செய்து இறந்திருக்கணும் என்று சொல்லி இந்த புள்ளி விவரத்தில் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் கடனை திருப்பி செலுத்த முடியாத பெண்களுக்கு வந்து பல்வேறு விதமான தொல்லைகள் கொடுக்கணுமாம், குறிப்பாக பாலியல் தொல்லைகள் கூட கொடுக்கணுமாம் என்று சொல்லி இந்த தகவலில் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே தாயகத்திலிருந்து இந்த காணொலியை பார்க்கிறார்கள் அந்த நுண்கடன் திட்டம் பற்றி உங்களுக்கு தெரிந்த தகவல்களை வந்து நீங்கள் எழுதலாம். அதை ஏனையவர்களும் தெரிஞ்சு கொள்றதுக்கு உதவியாக இருக்கும். அதே நேரம் உங்களுக்கு தெரிந்தவர்கள், சொந்தக்காரர்கள் யாராவது இந்த மாதிரி பாதிக்கப்பட்டிருந்தா, குறிப்பாக வந்து பெண்கள் பாதிக்கப்பட்டிருந்தா தயவு செய்து அந்த தற்கொலை செய்கிற அந்த மாதிரியான எண்ணங்களுக்கு போவேணான்னு சொல்லுங்க. அவர்களை வந்து போலீஸில் போயிட்டு முறைப்பாடு செய்ய சொல்லுங்க. ஏதோ ஒரு காரணத்துக்காக, ஏதோ ஒரு தேவைக்காக கடன் வாங்கியிருக்கலாம், அந்த கடனில் போயிட்டு சிக்கி இருக்கலாம். அதுக்காக உயிரை மாய்க்கணும் என்று சொல்லி எந்த விதமான அவசியமும் இல்லை. போலீஸில் போயிட்டு முறைப்பாடு செய்ய சொல்லுங்க, அதுதான் சரியான வழியாக இருக்கும். நாட்டில் தற்பொழுது வேகமாக முன்னெடுக்கப்பட்டு வரும் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்துக்கு எதிராக பொலிஸ்மா அதிபரிடம் முறைப்பாடு ஒன்று செய்யப்பட உள்ளதாம். இந்த முறைப்பாட்டை செய்ய இருப்பவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா பேருந்து உரிமையாளர்கள் சங்கமாம். பேருந்து உரிமையாளர்கள் சங்கம் தானாம் இந்த முறைப்பாட்டை செய்ய போயினோம். என்னென்னு சொன்னா இப்ப நாடு முழுவதும் இருக்கின்ற எல்லா பேருந்துகள்லையும் வந்து போலீசார் வந்து சிவில் உடைகளில் வந்து தீவிரமான தேடுதல் வேட்டைகளை வந்து மேற்கொள்கிறார்களாம், ஆய்வுகளை வந்து மேற்கொள்கிறார்களாம். அதே நேரம் யாராவது பேருந்து சாரதிகள் வந்து பிழையான முறையில் வாகனம் ஓடினாலோ அதிக வேகத்தில் ஓடினாலோ அவர்களுக்கு அந்த இடத்துல வைத்தே எச்சரிக்கை விடுகின்றார்களாம். எனவே இப்படியான நடவடிக்கைகள் காரணமாக தங்களால் வந்து சரியான முறையில் வேலை செய்ய முடியலை, சரியான முறையில் வந்து பேருந்துகளை வந்து இயக்க முடியலை என்று சொல்லி பேருந்து உரிமையாளர்கள் சங்கம் பொலிஸ்மா அதிபரை சந்தித்து முறைப்பாடு செய்ய இருக்கின்றார்களாம். இதுல நாங்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு சொன்னா, இந்த மாதிரியான முறைப்பாடுகள் செய்யறதுல ஒரு அர்த்தமும் இல்லை. வலிக்காம ஊசி போட முடியுமா? அல்லது புண்ணுக்கு வலிக்காமல் அந்த புண்ணுக்கு மருந்து கட்ட முடியுமா? இல்லையென. எனவே ஒரு சில நடவடிக்கைகள் எடுக்கக்குள்ள வந்து ஒரு சில இடைஞ்சல்கள், தாமதங்கள் வரத்தான் செய்யும். எனவே இதை போய் முறைப்பாடு செய்யறதுல எந்த விதமான அர்த்தமும் இல்லை. இவ்வளோ காலமும் வந்து உங்களை யாரும் செக் பண்ணவும் இல்லை, உங்களை யாரும் கேள்வி கேட்கவும் இல்லை. நீங்கள் சுதந்திரமாக இயங்கினீங்கள், கண்ட வாட்டில் வேகமாகலாம் ஓடினீங்கள், எத்தனையோ விபத்துகள் தான் நடந்தது. பொதுமக்கள் நிறைய பேருக்கு உங்களில் வந்து குறைகள் இருக்குது, பேருந்து சாரதிகள் மேலே பேருந்துகளை வந்து கண்டபடி ஓடுறன்னு சொல்லி. எனவே இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி வரைக்கும் தான் இந்த ஒரு நடவடிக்கை இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. எனவே குறிப்பிட்ட ஒரு காலத்துக்கு வந்து சில பிரச்சனைகளை வந்து எதிர்கொள்றதுல வந்து எந்த விதமான பிழையும் இல்லை. நீங்கள் சரியாக நடந்து கொண்டால் உங்களுக்கு எந்த விதமான பிரச்சனையுமே இல்லை. அளவான குறிக்கப்பட்ட வேகத்தில் போனால் போலீசார் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்க போறது இல்லை. அதே மாதிரி ஒரு பேருந்துக்கு தேவையான சகல விதமான ஆவணங்கள், அந்த பேருந்து வந்து சரியான கண்டிஷன்ல இருக்கா, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து பெர்ஃபெக்டா இருந்தா யாரும் எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாது தானே. எனவே வந்து போய் பொலிஸ் மா அதிபரை சந்திச்சு முறைப்பாடு செய்யறதை விட்டுட்டு, இவ்வளவு காலம் இருந்ததை விட்டுட்டு இனிமேலும் சரியான முறையில் இப்படி பேருந்துகளை இயக்கலாம்ன்றதை பற்றி சிந்திக்கிறதான் சரியாக இருக்க முடியும் என்று நான் நினைக்கிறேன். ஏன்னு சொன்னால் கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம்ன்றது முற்றுமுழுதாக வந்து இலங்கையை வந்து மாத்துற ஒரு நடவடிக்கை. ஏனென்று சொன்னால் எல்லா விதங்கள்லையும் வந்து இலங்கை வந்து முன்னேறிக்கொண்டே போகணும், அதுக்காகத்தான் இந்த நடவடிக்கை. அதோட இந்த பேருந்து உரிமையாளர் சங்கம் வந்து இன்னும் ஒரு விஷயம் சொல்லியிருக்கணும். என்னென்னு சொன்னால் வேக கட்டுப்பாடு அறிவிப்பு பலகை இல்லாத இடங்களில் வேகமாக போறதை வந்து பிடிக்கலாதாம் என்று சொல்லி, அதாவது போலீஸ் வந்து அதை கேள்வி கேட்கலாதாம் என்று ஒரு வசனம் சொல்லி வச்சிருக்கணும். அப்படியெல்லாம் இல்லை, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். வேக கட்டுப்பாடு சம்பந்தமான அறிவிப்பு பலகை இருக்கோ இல்லையோ, அந்த அறிவிப்பு பலகை காத்துல அடிபட்டு கீழே முறிஞ்சு போய் விழுந்துச்சோ இல்லையோ, அது வேற பிரச்சனை. பேருந்து ஓட்டுற டிரைவருக்கு தெரிஞ்சிருக்கணும் எவ்வளவு வேகத்துல போகணும்னு சொல்லி. இப்போ ஒரு இடத்துல வந்து பாடசாலை இருக்குது, அந்த பாடசாலை சுற்றாடல்ல வந்து பஸ் போகுதுன்னு சொன்னா நீங்க முப்பது கிலோமீட்டர் வேகத்தை தாண்டி போவீங்களோ? போக முடியுமோ? போக இயலாது. அது அந்த பேருந்து சாரதிக்கு தெரிஞ்சிருக்கணும். அதே மாதிரி மருத்துவமனை சுற்றாடல், பொதுமக்கள் குடியிருப்பிடம், இந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துக்கும் ஒவ்வொரு விதமான வேகம் இருக்குது. அதை அவரவர்களே உணர்ந்து கொண்டு அந்த வேகத்துல போனா தான் சரியா இருக்க முடியுமே தவிர, அறிவிப்பு பலகை இல்லை, போலீஸ் இல்லை, அது இல்லை, இது இல்லைன்னு சொல்றது எல்லாமே வந்து சும்மா சாட்டு. எனக்கு ஒரு சின்ன ஆசை ஒன்று இருக்கு. என்னென்னு சொன்னா, இந்த மாதிரி பேருந்து சாரதிகள் ஒரு கொஞ்சம் பேரை கூட்டி கொண்டு போயிட்டு ஒரே ஒரு நாள் ஒரே ஒரு நாள் சிங்கப்பூர்ல இருக்கிற ரோட்ல வந்து பஸ்ஸோட விடணும். அடுத்த நாள் தலை தெறிக்க ஓடி வந்துடணும் ஸ்ரீலங்காவுக்கு. சிங்கப்பூர்ல நிற்கவே மாட்டினோம். ஒரே ஒரு நாள் இருந்த விட அடுத்த நாள் விடிய பார்த்தா ஸ்ரீலங்கால அனுப்பினோம். என்னன்னு சொன்னா அங்கே எங்களால் சீவிக்கவே முடியான்னு சொல்லி. ஏன்னு சொன்னா அங்க அவ்வளவு கட்டுப்பாடு, விதி என்றா விதி தான், ரூல்ஸ் என்றா ரூல்ஸ் தான், அப்படி இருக்கணும். இந்த பொலிஸ்மா அதிபரை சந்திச்சு முறைப்பாடு செய்யறது, அது சரியில்லை இது சரியில்லை என்று சொல்றது எல்லாமே வந்து அங்கே நடக்கவே நடக்காது. எனவே அதனால தான் சிங்கப்பூர் வந்து அப்படி இருக்குது. அதுபோல இலங்கையும் மாறணும்னு சொன்னா சில சில விஷயங்களை சகிச்சுத்தான் ஆகணும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான இந்த புதிய அரசாங்கத்தின் மேல எதிர்கட்சிகளும் எதிர்கட்சிகளுக்கு சார்பாக இயங்குகின்ற ஊடகங்களும் ஒரு பெரிய பிழை ஒன்றை கண்டுபிடிச்சிருக்கணும். பெரிய ராட்சச பிழை என்று வையுங்களேன், அப்படிப்பட்ட ஒரு பிழை ஒன்றை கண்டுபிடிச்சிருக்கணும். என்னன்னு சொன்னா, இப்போ கொஞ்ச நாளைக்கு முதல் கலாநிதி பட்டம் சம்பந்தமாக காரசாரமாக விவாதிக்கப்பட்டது. அவர்கிட்ட கலாநிதி பட்டம் இருக்கா, இவர்கிட்ட இருக்கா, அங்கே இருக்கான்னு சொல்லி. அதுக்கு முதல் கொஞ்ச காலத்துக்கெல்லாம் அந்த படிப்பை பற்றி யாருமே கவனிக்கிறதே இல்லை. அமைச்சர் படிச்சாரா, பள்ளிக்கூடம் போனாரா, அமைச்சருக்கு ஆனா எழுத தெரியுமாண்டெல்லாம் யாருமே யோசிக்கிறதே இல்லை. அப்படி இருந்தது ஒரு காலத்துல ஸ்ரீலங்கா. இப்ப வந்துட்டு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா தலைமையிலான இந்த ஆட்சியில வந்து அவர்கிட்ட சர்டிபிகேட் இருக்கா, இவர்கிட்ட சர்டிபிகேட் இருக்கான்னு கேட்டுக்கொண்டிருக்கணும். எனவே அந்த அளவுக்கு காலம் மாறிட்டுது. அப்ப நாங்க சொல்லியிருந்த நாங்கள் உங்களுக்கு குற்றம் கண்டுபிடிக்கிறதுக்கு வேறு ஒன்றுமே இல்லை, எனவே இதை கண்டுபிடிச்சு கொண்டிருக்கிறீங்கன்னு சொல்லி. அதே மாதிரி இப்போ ஒரு குற்றத்தை கண்டுபிடிச்சிருக்கிறோம் என்னன்னு சொன்னா, பாராளுமன்றம் ஆரம்பித்து வைக்கப்பட்டதானே பத்தாவது பாராளுமன்றம். அந்த பத்தாவது பாராளுமன்றம் ஆரம்பித்து வைக்கப்பட்ட அந்த முதல் நாள் வந்து, அதாவது நவம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதி நிறைய காசு செலவழிச்சு போட்டோமாம். அந்த டீ வடை செலவு இருக்குன்னு தானே முதல் நாள் ஆரம்ப நிகழ்வில் அந்த டீ வடை செலவுக்கு வந்து நிறைய காசு செலவழிச்சு போட்டோமாம். ஆனா ஒன்பதாவது பாராளுமன்றம் ஆரம்பிச்சு வைக்கக்குள்ள, அதாவது கோத்தபாய ராஜபக்ச வந்து ஜனாதிபதியாக இருக்கக்குள்ள ஒன்பதாவது பாராளுமன்றம் ஆரம்பிக்கும் போது இருந்த செலவை விட இப்ப வந்து கூடி போச்சாம். அதாவது ஒன்பதாவது பாராளுமன்றத்தை ஆரம்பிக்கக்குள்ள வந்து ரெண்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி முன்னூற்றி நாற்பது ரூபா செலவழிச்சவையாம் டீ செலவுக்காக.
இப்ப பத்தாவது பாராளுமன்றத்துக்கு வந்து மூன்று லட்சத்தி முப்பத்தொன்பதாயிரத்தி அறுநூற்றி இருபத்தெட்டு ரூபா செலவழிச்சு போட்டோமாம். எனவே போன பாராளுமன்றத்தை விட இந்த பாராளுமன்றத்துக்கு அதிக செலவு செய்துட்டீங்கள், அதை இப்படி செலவு செய்யலாம், அதை இப்படி செய்யலாம் என்று சொல்லி இப்போ பெரிய போர்க்கொடி தூக்கினோம். அது சம்பந்தமாக எதிர்க்கட்சி பத்திரிகைகள் எல்லாம் செய்திகள் போட்டு வச்சிருக்கணும். அப்போ பாராளுமன்றத்தால் விளக்கம் சொல்லப்பட்டிருக்கு என்று சொன்னால், அது நாலு வருஷத்துக்கு முதல்ல நடந்தது. ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபதாம் தேதி அந்த பாராளுமன்றம் கூடினது. இந்த நாலு வருஷத்துல எவ்வளவோ பொருட்களோட விலைகள் வந்து கூடியிருக்குது. அதனால தான் இந்த தொகை வந்து கொஞ்சம் அதிகரிச்சிருக்கே தவிர வேற எதுவுமே இல்லை என்று சொல்லி பாராளுமன்றம் சார்பாக விளக்கம் ஒன்று சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே குற்றம் கண்டுபிடிக்கிறதுக்கு வேற ஒன்றுமே இல்லை. அதனால வந்து டீ குடிச்சது குற்றம் என்று சொல்லி, அதுக்கு காசு செலவழிச்சது குற்றம் என்று சொல்லி இப்ப சொல்லி கொண்டிருக்கணும். அப்படி ஆயிட்டு இலங்கையினுடைய நிலைமை. அடுத்ததாக இன்றைய கேலி சித்திரம் கார்ட்டூன். இதுவும் வந்து கிளீன் ஸ்ரீலங்கா திட்டம் பற்றின ஒரு கேலி சித்திரம் தான். அதாவது வந்து இரண்டு கைகளால் வந்து இந்த டஸ்ட் பேன் இருக்கு தானே, அந்த குப்பை அள்ளுற அந்த டஸ்ட் பேன், அதால் வந்து அள்ளுப்படுது. நடுவில் இருக்கிற குப்பை எதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் அரச ஊழியர்கள் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அரச ஊழியர்களை தான் இப்போ கூட்டி அள்ளுப்படுது. அந்த குப்பை அள்ளுற அந்த ப்ரஷ் இருக்குது தானே, அந்த ப்ரஷ்ல தும்பு இருக்குது தானே, அதை உத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அதில் ஐஎம்எஃப் என்று எழுதப்பட்டிருக்கிறது. எனவே இந்த கிளீன் ஸ்ரீலங்கா திட்டத்துக்கு பின்னாலே இருக்கிறது ஐஎம்எஃப் தான்ன்றதை திரும்ப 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 இந்த கேலி சித்திர ஓவியர்கள் வந்து சொல்லிக்கொண்டே வரீனம். எனவே ஐஎம்எஃப் என்ற அந்த ப்ரஷ்ஷால அந்த டஸ்ட் பேன் எடுத்து அரச ஊழியர்களை தான் முதலாவது அள்ளி அதை குப்பைக்குள்ளே போடப்படுது என்று சொல்லி இந்த கேலி சித்திரம் சொல்லுது. அரச ஊழியர்களுடைய சேவைகளை வந்து வினைத்திறனாக்கப்புறம் என்று சொல்லி ஜனாதிபதி திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே வாரார். அரசாங்கமே சொல்லிக்கொண்டு தான் பெறுது. எனவே இந்த கேலி சித்திரத்தை பார்க்கும்போது உங்களுடைய மனசுல தோன்ற கருத்துக்கள் என்ன என்பதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.